Vijay அவர்களை எப்போது கைது செய்ய போகிறீர்கள் என்கிற கேள்விக்கு திமுக தரப்பிலிருந்து பதில் வந்திருக்கிறது. எப்போது கைது செய்யப்படுகிறார் நடிகரும் தவெக தலைவருமான விஜய்? கரூரில் நடந்த அந்த பெருந்துயரம், நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கான அந்த உயிரிழப்பு, அதற்கான காரணங்களாக யாரை கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ண போறாங்கிற கேள்விக்கு இப்போது பதில் கிடைத்திருக்கிறது. திமுக தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது? ரொம்ப குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி, திமுகவுக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங்கா என்பதற்கான பதிலாக இமீடியட்டா திமுக ரியாக்ட் பண்ணியிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? திமுக தரப்பில் விஜய் கைது செய்யப்படுவாரா, அதற்கான தேவை இருக்கிறதா, இது எப்படி பயணிக்கும் அரசியல் ரீதியாக என்பதை விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். நடிகர் விஜய் அவர்களை ஏன் கைது செய்யல? கரூர்ல இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கிறாங்கன்னா அவங்க அத்தனை பேருமே விஜயை பார்ப்பதற்கு வந்தவர்கள் தான். அவருக்கு ஒன்றும் கூட கூட்டத்துல நீங்க ஏன் கைது பண்ணலங்கிற கேள்வியை பல தரப்பினரும் எழுப்பினாங்க. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. அதுல ஏ ஒன் குற்றவாளியா நீங்க முதல்ல விஜயை தானே சேர்த்திருக்கணும், அவருடைய முகத்துக்கு தானே கூட்டம் வந்துச்சு என்பதில் தொடங்கி, உதாரணத்துக்கு நீங்க ஷாருக் கானை கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல கூட்ட நெரிசல் அங்க உயிரிழந்த போது அவரை சேர்க்கலையா, அல்லு அர்ஜுனை கைது பண்ணி சிறையில வைக்கலையா, அப்படிலாம் பலரும் எழுப்பினாங்க. ஒருபடி கூடுதலாக இப்போது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவின் தலைவர் சிதம்பரம் எம்பி திரு திரு டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். விஜய் இவ்வளவு பேசுறார், திரும்ப திரும்ப திமுகவை சண்டைக்கு இழுக்கிறாரு, நீங்க எதனானா என்கிட்ட வாங்க அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு. ஏன் அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை? காவல்துறை ஏன் எஃப்ஐஆரை பதிவு பண்ணாம இப்ப வரைக்கும் தடுக்குது? புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயமா அப்படின்லாம் கேள்வி எழுப்பிட்டு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கிறதா என்கிற சந்தேகம் எழுகிறது என்பதாக அவர் ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறார். அப்ப இது பத்தி என்ன பண்றாங்க, திமுகவினுடைய திரு டி கே எஸ் இளங்கோவன் அவர்களிடம் செய்தியாளர்கள் மைக்க நீட்டுறாங்க. அவர் பதில் சொல்லுகிறார், இது வந்து ப்ராசஸா நடக்கணும், அதன் காரணமாக நாங்கள் காத்திருக்கிறோம். என்ன அந்த ப்ராசஸ் அப்படின்னா, இப்போது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய one person commission, one member commission, ஒரு நபர் ஆணையம், ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மேனாள் நீதிபதி ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணையம். இந்த ஆணையம் சம்பவம் நடந்த அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே விசாரணையை தொடங்கிருச்சு. பலரையும் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் சந்திக்கிறாங்க, நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களுடைய வீடுகளுக்கு போறாங்க. இதை முடிச்சு அடுத்த கட்டமாக காவல்துறையினர், எஸ்பி ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், தவெக தரப்புல யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் மதியழகன்ல இருந்து இப்போ ஒரு பொருளாளர் பவுன்ராஜோ இல்லை மற்ற நிர்வாகிகள், அங்கே ஏற்பாடு செய்தவர்கள், அங்கே பந்தல், அதுக்கான ஏற்பாடு, ஜென்ரேட்டரு, இது எல்லாத்துக்குமான ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, இவங்க ஒவ்வொருவரையும் அவர் சந்தித்து விசாரிக்க இருக்கிறார். கமிஷன் வர வச்சு சம்மன் பண்ணியை கூட அவங்கள விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு வர சொல்லி. ஸோ அப்படி விசாரித்து அதனுடைய முடிவாக ஜ ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவர்கள் தன்னுடைய அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிப்பார். அந்த அறிக்கையில் விஜயை பிரதானமாக நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கணும் அல்லது அவரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா கடந்த காலத்தில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்ற போது மிக விரிவான விசாரணை அறிக்கை மற்ற விஷயங்களை செஞ்சுட்டு அருணா ஜெகதீசன் அவர்கள் பல பரிந்துரைகளை வைக்கிறாங்க. அதுக்கு அன்றைக்கு இருந்த காவல்துறை உயர் அதிகாரிகள்ல இருந்து எந்த மட்டம் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணணும், கலெக்டராக இருந்தவர்களில் தொடங்கி யார் யாரின் மீதெல்லாம் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், சட்ட ரீதியாக கிரிமினல் வழக்குகள் அவர்கள் மீது பாய்ச்சப்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும், துறை ரீதியான நடவடிக்கை யார் யார் மேலே எடுக்கணும், பிளாக் மார்க் என்ன பண்ணணும்னு ஒரு விரிவான பரிந்துரையை அந்த கமிஷன் கொடுத்திருந்தது அரசுக்கு. ஸ்டெர்லைட் விவகாரத்தில் தூத்துக்குடியில் அந்த பதிமூன்று பேர் துள்ள துடிக்க சுட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த விவகாரத்தில் அதே போல இதுல பரிந்துரை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பரிந்துரை விஜயின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வருகிற போது மிக நிச்சயமாக சட்டம் தன் கடமையை செய்யும், திமுக அரசு வழக்கை பாய்ச்சும். அந்த வழக்கு அதுக்கு பிறகு அந்த ப்ராசஸ் நடக்கிறதுங்கிறது அதனுடைய இன்வெஸ்டிகேட் பண்ணி அதில் அவர் கன்விக்ஷன் வாங்க முடியுதா என்னங்கிறதெல்லாம் சட்ட ரீதியாக நகரும் என்பது திரு டி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்தை தான் நம்ம முதல்ல இருந்தே சொல்லக்கூடியது, இதை நோக்கி அது நகர்ந்திருக்கிறது. அப்படி என்றால் இப்போ திரும்ப அவர்கள் கேட்ட ஒரு முக்கியமான கேள்விக்குள்ள நம்ம வர வேண்டியிருக்கு. என்னன்னா, ஏ ஒன்னாக யார் சேர்க்கப்படுறா? கரூர் டவுன்ல பதிவு செய்யக்கூடிய எஃப்ஐஆர்ல ஏ ஒன்னாக மாவட்ட செயலாளர் தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன், ஏ டூவா புஸ்ஸி ஆனந்தையும் ஏ த்ரீயா சிடிஆர் நிர்மல்குமாரையும் எப்படி போடுறீங்கன்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க பலரும் கூட. இப்போ அதற்கான பதிலுக்கு நம்ம வரணும் அப்படின்னா, இந்த நிகழ்வை யார் போய் லெட்டர் கொடுத்து எங்களுடைய தலைவர் மூணுல இருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மூணுல இருந்து பத்து மணிக்குள்ள நீங்க டைம் எங்களுக்கு கொடுங்க, ப்ரொடெக்ஷன் கொடுங்க. ஒன்று, பத்தாயிரம் பேர் வரைக்கும் கூடுவாங்க. ரெண்டு, அங்கே இருக்கக்கூடிய அந்த லைட் ஹவுஸோ அல்லது மற்றும் ஒரு உழவர் சந்தையோ, லைட் ஹவுஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டானாவோ உழவர் சந்தையோ, மூன்றாவதாக இந்த வேலுசாமிபுரமோ, இது எல்லாவற்றையும் லெட்டர் யார் கொடுத்து முதல்ல வாங்கினாங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்டத்தினுடைய அந்த பகுதிக்கான மாவட்ட செயலாளர் மதியழகன் வாங்குறார். எனவே அவர் தான் ஏ ஒன். அவர் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணாரு, இது தொடர்பாக அங்க இருந்து ஃபீல்டில் ஒருங்கிணைச்சது யாரு அப்படிங்கிற இடம் போகும்போது தான் புஸ்ஸி ஆனந்த் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வருகிறார். அவரை அதுக்கு முன்னாடியே அவர் அங்கே போயிடுறாரு. இதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே அவர் போனதாக ஞாபகம். அந்த பகுதியில் நாமக்கல்ல பார்த்துட்டு அவர் கரூருக்கு போறாரு. அதுக்கு பிறகு கரூருக்கு முந்தின நாள் அவர் பேட்டி கொடுக்குறாரு. நாளை பகல் பன்னிரெண்டு மணிக்கு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம்முடைய தளபதி அவர்கள் இங்க வந்து வேலுசாமிபுரத்துல மக்களை சந்திப்பார், அந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது இருக்கும், அங்க உங்க விஜய் நான் வரேன் அப்படிங்கிறது தான் அவருடைய டேக் லைனு. பட் விஜய் நான் அவங்க பேர் சொல்ல மாட்டாங்க, நான் உங்க உங்க தளபதி நம்ம மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் வரப்போறாருன்னு பன்னெண்டு மணின்னு ப்ரெஸ்ஸுக்கு சந்திச்சு அவர் பேட்டியும் முந்தின நாள் கொடுத்திருக்கிறார். ரெண்டு. மூன்றாவது அவரோடு சேர்ந்து சிடிஆர் நிர்மல்குமாரும் இந்த ஒருங்கிணைக்கிற வேலையில ஈடுபடுறாரு. நீங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா செய்திகள்ல உட்காந்துக்கிட்டு அவர் அதிங்க அவருக்கு அந்த தங்கி இருக்கக்கூடிய ஹோட்டல்ல இருந்துக்கிட்டு டிவியில பார்க்குறாப்புல. நீங்க முன்னாடி ஊர்ல பேசிட்டு அடுத்து அவர் வரணும், அந்த செய்திகள் தலைவர் கிளம்புறதெல்லாம் அவர் செய்திகளில் அவர்கிட்ட டிவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு அவர் டிவியில் வர செய்தியை நிர்மல்குமார் பார்ப்பதை போன்ற போட்டோக்கள் எல்லாம் கூட அந்த சமயத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் வட்டத்தில் கூட பரப்பப்பட்டதா ஞாபகம். ஸோ அவர் தலைவர் வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இங்கே ட்ராக் பண்ணிட்டு அடுத்து அங்கே களத்துக்கு போகிறதுன்னு இதை கோஆர்டினேட் பண்ணுற இடத்துக்கு அன்றைக்கி ஆன் கிரவுண்டுக்கு ஏ டூ ஏ த்ரீயாக சேர்க்கப்படுகிற புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் டா Joint deputy joint general secretary அப்படி இருக்கக்கூடிய இணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமாரும் களத்துக்கு வந்துடுறாங்க. அதன் காரணமாக அவங்கள ஏ டூ ஏ த்ரீன்னு போடப்பட்டது நியாயமானதாக இருக்கிறதுன்னு காவல்துறை தரப்போ அல்லது இன்றைக்கு ஆளுங்கட்சியினுடைய தரப்போ அதை டிஃபெண்ட் பண்ற இடத்துக்கு வராங்க. டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் சொல்வதும் கூட கடைசியாகத்தான் விஜய் வருகிறார். அவர் பேசுறதுக்கு கேட்கப்பட்டாலும் இடத்தை தேர்ந்தெடுத்ததோ மற்றதோ கட்சி நிர்வாகிகள் அங்க ஆரம்பத்துல இருந்து மாவட்ட நிர்வாகத்தோடு யார் தொடர்பிலிருந்து அதற்கு பொறுப்பேற்கிறார்கள்ங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து தான் அதை பார்க்கணும். எனவே இதுல வேற எதுவும் விஷயம் இல்லை, விஜயை நாங்கள் அப்படியெல்லாம் லூஸ்ல விட முடியாது, அல்லது சட்டம் தன்னுடைய கடமையை செய்யுங்கிற இடத்துல அவங்க அதை நகர்த்துகிறார்கள். டி கே எஸ் இளங்கோவன் அப்படிதான் கொண்டு வரார். இப்போ இதுக்கு அடுத்து ஒரு கான்ஸ்பிரசி தியரி கான்ஸ்பிரசி தியரியா அல்லது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதாங்கிறத நம்ம அது பொலிட்டிக்கல் சார்ஜ் என்னன்னா, இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோ ஒன்றும் இல்லை, ரெண்டு வீடியோக்கள் வைரல் ஆகுது. ஒன்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு சே நியூஸ் சேனலுக்கு கொடுத்த பேட்டி. எப்போ அப்படின்னா, இது காவலாளி மடப்புரம் கோவிலினுடைய காவலாளி அஜித்குமார் அவர்களுடைய ஆணவ படுகொலை. அந்த ஆணவ படுகொலை சிபிஐக்கு போன போது ஆதவ் அர்ஜுனா கேட்குறாரு, இப்போ மட்டும் சிபிஐக்கு நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க? சிபிஐங்கிறது பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. பாஜகவினுடைய கட்டுப்பாடுங்கிறத விடவும் மாநில உரிமைக்கு அது எதிரானதா இல்லையா? நம்ம போலீஸில் விசாரிக்க முடியாதா? அப்போ மாநில உரிமையை அடகு வைத்து அதை மீறி கொண்டு போய் நீங்கள் இதை வந்து சிபிஐக்கு கொடுத்ததை பார்க்க வேண்டி இருக்கிறதுன்னு திமுகவை மிக கடுமையாக சாடுறாரு. அன்னைக்கு சிபிஐயிடம் ஒரு வழக்கை விசாரணைக்கு கொடுப்பது, மாநில உரிமையை அடகு வைப்பது, நம்ம போலீஸ் அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல வரீங்களா, இவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இல்லைன்னு சொல்ல வரீங்களான்னு குதிச்சுட்டு நீ சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கணும்னு அவரே கொண்டு போய் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தாக்கல் செய்திருக்கார் ஆதவ் அர்ஜுனா. இது கூட ஒரு ஆதவ அர்ஜுனான்னு வச்சுக்கோங்க. விஜய் அவர்களுடைய வீடியோவே இருக்கு. எங்கன்னா இதே ஆணவ படுகொலை கஸ்டோடியல் டெத்துக்கு எதிராக, அது ஆணவ படுகொலை கஸ்டோடியல் டெத்து. ஸோ அந்த இடத்துல காவல்துறையினரினுடைய அத்துமீறலின் காரணமாக நிகழ்த்தப்படுகிற கொலையாக அது பார்க்கப்படுகிறது. அப்போ அப்படியான இது நடக்கும்போது அதை எதிர்த்து இங்கே ஒரு போராட்டம் பண்ணாங்க. ஏறத்தாழ மொத்த போராட்டமே அரை மணி நேரத்துக்குள்ள எல்லாரும் பேசி முடிச்சு கண்டன ஆர் ஆர்ப்பாட்டம், போராட்டம் கூட இல்லை, ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு கிளம்புனாங்க இல்லையா? அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அவர் பேசுகிறாரு, சிபிஐங்கிறது இன்னைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய கைப்பாவையாக இருக்குன்னு தெரியும், அவங்க கிட்ட நீங்கள் ஏன் சிஎம் சார் கொடுக்குறீங்க இந்த போராட்டத்துக்கான அந்த இதை அப்படின்னு அவர் வழக்கு விசாரிக்கிறத கொடுக்குறீங்கன்னு விஜய் கேட்டிருக்கிறார். அன்னைக்கு சிபிஐ ஆர்எஸ்எஸ்னுடைய கைப்பாவையாக பிஜேபியினுடைய கைப்பாவையாக இருக்கு அப்படின்னா பிஜேபியினுடைய கைப்பாவை உள்ள வந்து விசாரிச்சாதான் இது சரியா போகும்னு கட்சியினுடைய மேலாண்மை அரசியல் தேர்தல் பிரச்சார அந்த வியூக மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமாரும் ஏன் நினைத்து சிபிஐ விசாரணை கேட்டு இப்ப வழக்குக்கு உள்ள போயிருக்கிறாங்க, மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்கன்னு விஜய் அவர்கள் தெளிவுபடுத்தினால் தகும்னு இது ஒரு பக்கம் பொலிட்டிக்கலாக நகர்கிறது. திருமா அவர்கள் வைக்கக்கூடிய சார்ஜுங்கிறது இந்த விஷயம் என்பது விஜயை இறக்கி விட்டிருப்பதே ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ் இங்கே எல்லாத்தையும் கைப்பற்றுவதற்காக வேற ஒரு முகமுடியில விஜயை களம் இறக்கி இருக்கிறார்கள்ங்கிற மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை இப்போது இவங்களை நோக்கி திருமா அவர்கள் முன்வைக்கிறார். அதுக்கு அவர் சொல்லக்கூடியது, அது அவருக்கு கன்வின்சிங்காக இருந்ததுனால தான் அவர் அப்படியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னு பார்க்க முடியும். என்ன தியரியை திருமா அவர்கள் சொல்றாருன்னா, ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க அங்கே ஏற்கனவே இருக்க ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸை அப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்களால முடியலன்னா வேற ஆட்களை இறக்குவாங்க. உதாரணத்துக்கு அண்ணா ஹசாரே கொண்டு வருகிறார்கள். அண்ணா ஹசாரேனுடைய மூமெண்ட் இரண்டு முறை யூபிஏ கவர்மெண்ட் கிட்ட தோற்றதன் காரணமாக அண்ணா ஹசாரே அங்கே ஒரு முகமாக செயல்படுகிறார். மத்தியிலிருந்து காங்கிரஸ் ஆட்சி அகற்றப்படுகிறது. காங்கிரஸ் ஆட்சி அகற்றிய பிறகு அண்ணா ஹசாரே கூட இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் ஆட்சியை பிடிக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு தேர்தல் விட்டுட்டு மூணாவது தேர்தலில் அவங்கள ரிப்ளேஸ் பண்ணி அந்த இடத்தில் பாஜக உட்காருகிறது. இதை அப்படியே கொண்டு வாங்க, காங்கிரஸ் என்கிற இடத்தில் நீங்கள் திமுக அதிமுகவை வையுங்கள். இது திரும்ப சொல்லக்கூடியது. திமுக அதிமுக அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கு. அவங்கள பாஜக எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, கழகங்கள் எல்லாம் தமிழ்நாடு அது இது அப்படின்னு எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே ஊழலில் ஊறிய நம்பர் ஒன் மாநிலம்னா தமிழ்நாடு தான் அப்படின்னு எடப்பாடி இருக்கும்போதும் ஜெயலலிதா இருக்கும்போதும் அமித்ஷா உட்பட பலரும் வந்து பேசினார்கள்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு இன்னைக்கும் இப்போ வந்து அதையே பேசுறாங்க. பட் அது நகர்த்த முடியல. அப்ப காங்கிரஸ்ங்கிற இடத்துல திமுக அதிமுக இருக்கு. இவங்கள ஒரு கட்சி நகர்த்துறதுக்கு முதல்ல விஜயை கொண்டு வராங்க. அதற்கு பிறகு ஒரு தேர்தலில் விஜயை ஆட்சிக்கு உட்கார வைத்து பிறகு விஜயை அப்புறப்படுத்தி விட்டு தாங்கள் அந்த இடத்துக்கு உட்காருவது. திமுக அதிமுகங்கிற இடத்துல முதல்ல ஒரு கட்சியை அப்புறப்படுத்திட்டு விஜயை பிளேஸ் பண்ணணும். பிளஸ் விஜய்க்கும் ஒருவருக்குமான போட்டியில் அடுத்து விஜய் ஃப்ரண்ட்டுக்கு வருவார். விஜய்க்கும் நமக்குமான போட்டின்னு விஜயை நகர்த்திட்டு நாங்கள் வர்றது என்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. காங்கிரஸ் காங்கிரஸுக்கு பதிலாக அதுக்கு பிறகு அப்ரூவ் பண்ற வேலையா கெஜ்ரிவால் பார்க்கிறார். பிறகு கெஜ்ரிவாலை அப்ரூவ் பண்ணிட்டு வந்த அந்த ஃபார்முலாவை இவங்க நகர்த்துறாங்கன்னு திருமா அவர்கள் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டை அரசியல் ரீதியிலாக கலவரக்காடாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறது. விஜய் ஒரு நாளும் இப்படியான வெறுப்பு பிளவுவாதத்தை வைத்துக்கொண்டு இங்க நகர்த்த முடியாது அப்படிங்கிறதையும் திருமா பதிவு செய்கிறார். அதனோடு கூடுதலாக சேர்த்து விஜயினுடைய பர்சனாலிட்டியின் மீது திருமா வச்சிருக்கக்கூடிய ஒரு அட்டாக்ங்கிறதும் கவனம் பெறுகிறது. விஜய்க்கு அதிகார வெறி இருக்கிறது அப்படின்னு ஒரு டைரக்ட் அட்டாக்கை விஜயை நோக்கி திருமா அவர்கள் செய்கிறார். அவர் குறிப்பிடுகிறார், இதே ஆர்எஸ்எஸ் இதுக்கு முன்பா ரஜினியை ட்ரை பண்ணுச்சு. ஆனா ரஜினி பர்சனலா அவருக்கு அந்த அதிகார வெறியோ பதவியின் மீதான அந்த வேட்கையோ ஒரு மோகமோ இல்லை. விஜய்க்கு அது டே ஒன்ல இருந்து இருக்கிறது. அவருடைய அந்த அதிகார வெறியினுடைய தன்மையினால தான் திமுகவை மட்டும் அவர் டார்கெட் பண்ணி இவ்வளவு வேகமா அடிக்கிறாரு. ஒரு பர்சனாலிட்டி ரீதியாகவே விஜய்க்கு அந்த அந்த இயல்பு தன்மையே அப்படியானதாக இருக்கிறது. அந்த அதிகார மோகம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறார். ஸோ ஆர்எஸ்எஸ் வெவ்வேறு விதமான முகமூடிகளில் தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய அரசியல் தளங்களை குலைப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறது. இதில் திரும்ப அவர்கள் நடுவில் கமல்ஹாசனை விட்டுட்டார். ஏன்னா இருபத்தொன்று தேர்தலில் கமல் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய பி டீம்னு அவங்க கூட்டணியே பேசியிருக்கிறது. இன்னைக்கு அவர் கொல்லிக் ஆயிட்டாரு, அவருக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்துட்டாங்கன்றதால அவரை உள்ள சேர்த்துக்கல நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இவருடைய அதிகார வேட்கை அப்படிங்கிற அந்த வார்த்தை அதிகார வெறிக்கு திரும்ப ஒரு அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை, அதுக்கு அவர் ரேஷனலாக கன்வின்சிங்காக சொல்லக்கூடியது. அவருக்கு கன்வின்சிங்காக நீங்கள் முதல் மாநாட்டிலே வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு எல்லாரும் என் கூட வாங்க, நான் உங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு தரேன்னு அவர் சொல்கிறாரு. அதிகாரத்தை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டணியை பலப்படுத்தினா தான் ஜெயிக்க முடியும். ஸோ ஓப்பனிங் லான்ச் உங்களுடைய முதல் மாநாட்டில் தான் நீங்கள் அப்பியரன்ஸ் தான் பேசுகிறீங்க, அங்கேயே நான் பங்கு தரேன், நீங்கள் என் கூட வாங்க, அதிகாரத்தை நான் சுவைக்கணுங்கிற அந்த அதிகார வேட்கை அதிகார வெறிக்கான ஒரு குறியீடாக நீங்கள் அதை பார்க்கலாம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வைக்கிறார்கள். ஸோ அப்போ அப்போ அவருடைய இதுலேயே ஆக்சுவலாக ரெண்டு அது கான்ட்ரடிக்ஷனாகவும் இருக்கலாம், இல்லை சில நேரங்களில் அரசியல் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் எஃப்ஐஆர் போடாமல் விஜயை பேச வர்றதுங்கிறது திமுகவினுடைய ஸ்ட்ராட்டஜியா இல்லை அண்டர் கிரவுண்ட் டீலிங்காங்கிற கேள்வி எழுப்பிட்டு, ஆனால் விஜயை இறக்கி விட்டது இந்த மொமெண்ட்ல திமுகவும் விஜயும் ஒருவேளை அதிமுக நகர்த்துறதுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்களோங்கிற மாதிரியான கேள்வியாகவும் நம்ம அதை பார்க்கலாம். அல்லது ஆனால் இறக்கி விடப்பட்டவரை இறக்கி விட்டது யார்? ஏன்னா நீங்க அரசியல் அதெல்லாம் சாதாரண பார்ப்பாங்கிற மாதிரி இருக்கும். அரவிந்த் கெஜ்ரிவால் யாரை எதிர்த்து கட்சி தொடங்கினார்? காங்கிரஸை எதிர்த்து கட்சியை தொடங்கினார். டெல்லியில ஷீலா தீட்சித்தை அவர் எதிர்த்து போட்டியிட்டு அவங்க இதை காலி பண்றாங்க. ஆனா முதல் முறை எலெக்ஷன் நடக்கும்போது தொங்கு சட்டமன்றம் வருகிறது. எந்த காங்கிரஸை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தாரோ அந்த காங்கிரஸோட கூட்டணி வைத்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியை நடத்தினார். ஏறத்தாழ மூணு அல்லது நான்கு மாதம் வரைக்கும் ஆட்சி போச்சு. ஆனால் அது பங்கு கொடுக்கறது, சீட் இது கேபினெட் ஷேரிங், இதில் பெருஞ்சிக்கலாகி தான் அவரே ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போட்டோன்னு பார்த்தா ஒரு இன்னொரு ஆறு மாதம் அவங்க கவர்னர் ஆட்சியை நடத்தி அதுக்கு பிறகு எலெக்ஷனுக்கு போனாங்க. யூஸ்வலாக அது பிப்ரவரியில் வர தேர்தல் கிடையாது. ஸோ அங்கே ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு சூழல் வந்து அதுக்கு பிறகு உடச்சிட்டு போய், ஆனால் முதல் எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாலும் கூட அவருக்கு பெரும்பான்மை கிடைக்கலன்னு எந்த காங்கிரஸை எதிர்த்து அவரை கட்சி ஆரம்பித்தாரோ அவங்களுடைய கூட்டணி வச்சு அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சிஎம்ஆ இருந்தாருங்கிறத பார்க்கணும். அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ்ஸே இறக்கி விட்டுருந்தாலும் திமுக கூட வேற விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள விஜய் வந்துட்டாருன்னு ஒரு பெரிய கேள்வியை வைத்திருக்கிறார். டி கே எஸ் இளங்கோவனுடைய கூற்றுப்படி விஜய் எப்போது கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற கேள்விக்கு அவர் தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். பட் அருணா ஜெகதீசன் ஆணையம் அதனுடைய அறிக்கைங்கிறது அவ்வளவு சீக்கிரம் வந்துருமா? வந்தாலும் ஸ்டெர்லைட் அறிக்கையை போல அதில் பாதியை ஏற்றுக்கிட்டு மீதி பாதியை ஏற்றுக்காம கைது நடவடிக்கை தேவையில்லை என திமுக விலக்கி விடுமா? இப்படியான அரசியல் கேள்விகள் இருக்கிறது. அது எப்படி போதுங்கிறத பார்த்து நம்ம அடுத்தடுத்த நிலைகள் அதனுடைய கூடுதல் அப்டேட்ஸோட சந்திக்கலாம்.